ஒரே மீட்டிங்கில் ஆப்பிள், கூகுள், மைக்ரோசாப்டுடன் கைகோர்த்த ஸ்டாலின். பொறாமையில் வாயடித்து போன எதிர்க்கட்சிகள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
கடந்த ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி இரவு Chennai விமான நிலையத்தில் இருந்து அமெரிக்கா புறப்பட்டார் முதல்வர் ஸ்டாலின். செப்டம்பர் 12ஆம் தேதி வரை அமெரிக்காவில் ஸ்டாலின் இருப்பார் என்பது பயண திட்டம். ஆகஸ்ட் 30ஆம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் அமெரிக்க முதலீட்டாளர்களை சந்தித்து உரையாற்றினார். 2030க்குள் தமிழ்நாட்டை $1 ட்ரில்லியன் பொருளாதாரமாக மாற்ற வேண்டும் என்பதை இலக்கு என்று பேசினார் ஸ்டாலின். தெற்காசியாவிலேயே தொழில் முதலீட்டுக்கு ஏற்றது தமிழ்நாடுதான் என்று அழைப்பு விடுத்தார். பல்வேறு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ளார். முதல்வர் ஸ்டாலினின் இந்த ஒப்பந்தங்கள் மூலம் ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்டாலின் அமெரிக்க நாட்டின் கலிபோர்னியாவில் உள்ள ஆப்பிள், மைக்ரோசாப்ட் நிறுவனங்களின் உயர் அலுவலர்களை சந்தித்து தமிழ்நாட்டின் தொழில் முதலீடுகளை மேற்கொள்வது குறித்து பேசினார். ஆப்பிள் நிறுவனத்தின் உயர் அலுவலர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு விடுத்தார். ஆப்பிள் நிறுவனத்தின் உயர் அலுவலர்களை சந்தித்து பேசும் பொழுது உலக மின்னணு சாதனங்கள் உற்பத்தி வரைபடத்தில் தமிழகத்திற்கான இடத்தை உறுதி செய்வதற்காக ஆப்பிள் நிறுவனத்திற்கு நன்றியும் தெரிவித்தார். மேலும் மாநிலத்தின் உற்பத்தி சூழலை மேம்படுத்த தமிழ்நாடு அரசின் பல்வேறு முயற்சிகளை கோடிட்டு காட்டியதோடு தமிழ்நாட்டின் திறன் வளர்ச்சி மிகுந்த இளைஞர்கள், பெண் கல்வி மற்றும் அவர்களின் திறன் வளர்ச்சி குறித்து தொழில்துறை, வீட்டு வசதி மற்றும் போக்குவரத்து தளவாட வசதிகள் போன்றவற்றை தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக நிகழ்வது குறித்து எடுத்துரைத்தார். எதிர்காலத்தில் இதனை மேலும் வலுப்படுத்த ஆசியாவின் உற்பத்தி மையமாக தமிழ்நாடு உருவாக்க இருப்பதாக முதல்வர் அவர்களிடம் தெரிவித்தார். மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் லிங்க்டின் முதன்மை செயல் அலுவலர் திரு யான் ரோஸ்லான்ஸ்கி மற்றும் உயர் அலுவலர்களை சந்தித்து டேட்டா சென்டர் விரிவாக்கம், குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் மற்றும் A1 திறன் முயற்சிகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு வாய்ப்புகளை முதலீடுகள் மேற்கொள்வது குறித்து பேசினார். தற்பொழுது ஈல்ட் என்ஜினியரிங் சிஸ்டம் என்ற நிறுவனம் தமிழகத்தில் தொழில் தொடங்க 150 கோடி முதலீட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் 300 வேலை வாய்ப்புகள் கிடைக்க உள்ளது. டேபிள் நிறுவனத்துடன் 1000 வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 250 கோடி முதலீட்டில் மைக்ரோசிப் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் 1500 வேலை வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓவியம் நிறுவனத்துடன் 400 கோடி முதலீட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் 500 பேருக்கு வேலை வாய்ப்பு உறுதியாகியுள்ளது. ஜெக் மைன்ஸ் நிறுவனத்துடன் ஏற்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் 500 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் நோக்கியா நிறுவனத்துடன் 450 கோடி முதலீட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் 100 பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகியுள்ளது. இந்த நிகழ்வின் பொழுது தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் TRP ராஜா, தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை செயலாளர் பி அருண்ராஜ், தொழில் வழிகாட்டி நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் விஷ்ணு மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் உடன் இருந்தனர். இது போன்ற செய்திகளுக்கு King 360யுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.